ஒவ்வொரு தேர்தலும் முடிஞ்ச உடனேயே மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளோ, ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளோ, வாக்கு சதவீதம் எவ்வளோ, இந்த மூன்று டேட்டாவுமே தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிஞ்ச உடனே வெளியிடணும். அதுதான் ரூல்ஸாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபேஸ் 1 தேர்தல் முடிஞ்சு 11 நாட்களுக்கு கழித்து, அது ஃபேஸ் 2 தேர்தல் முடிஞ்சு 4 நாட்கள் கழித்து ஏப்ரல் 30ஆம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு டேட்டா வெளியிடுறாங்க. அந்த டேட்டாவில் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் இல்லை, ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை இல்லை, வெறும் வாக்கு சதவீதம் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த வாக்கு சதவீதமே தேர்தல் நடைபெற்ற அன்னைக்கு இரவு 7 மணிக்கு சொன்னதை விட 5-6% கூட்டி சொல்லப்பட்டிருந்துச்சு. அப்போவே இதை கண்டித்து ஒரு வீடியோவை நம்ம தெளிவாக வெளியிட்டிருந்தோம். அதாவது மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கையும் மறைக்கிறாங்க. இப்படி மறைச்சாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் வாக்காளருடைய எண்ணிக்கையை கூட்டி செல்லக்கூடிய வேலையில் இந்த தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக ஈடுபடும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே ஏப்ரல் 30ஆம் தேதியை எச்சரித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். நம்ம சந்தேகப்பட்டதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு புதிய டேட்டாவில் 1,07,00,000 வாக்காளருடைய எண்ணிக்கை என்பது கூடியிருக்கு அப்படின்ற ஒரு புதிய டேட்டாவை இன்னைக்கு 4 கட்ட தேர்தலை 379 தொகுதிக்கு சேர்த்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. நாம சந்தேகப்பட்டு அன்னைக்கு கேள்வி எழுப்பணும் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரியே ஏடிஆர் என்ற அமைப்பும் சரி, congress கட்சியும் சரி, திரிணாமுல் காங்கிரஸும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, உச்சநீதிமன்றத்தில் இது ஒரு வழக்காவே கொண்டு போயிருந்தாங்க. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தேர்தல் முடியும் போதும் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கையும் ஓட்டு போட்ட வாக்காளருடைய எண்ணிக்கையும் வெளியிட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏடிஆர் தொடுத்த அந்த வழக்கு என்பது மே 24ஆம் தேதி ஒகேஷன் பெஞ்சில் தான் விசாரிப்பதாக இருந்துச்சு. அதாவது இன்று முதல் உச்சநீதிமன்றம் கோடை விடுமுறைக்கு சென்றிருக்கிறது. அப்படி கோடை விடுமுறையில் விசாரிக்கக்கூடிய இந்த வழக்கை நேற்றுக்கு திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் நான் இந்த வழக்கை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே கையில் எடுத்தது தேர்தல் ஆணையம் மட்டுமல்லாது உச்சநீதிமன்றத்தையுமே மிகப்பெரிய பரபரப்புக்குள்ளாச்சு. இந்த வழக்கில் நடைபெற்ற வாதங்கள் என்பது தேர்தல் ஆணையத்துடைய மிகப்பெரிய மோசடியை அம்பலப்படுத்துவதாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞரான அமித் மிஸ்ரா அவர் வந்தோடனே என்ன தெரியுமா சொல்றாரு, நாங்கள் தேர்தலை வெளிப்படையாக நடத்திக்கிட்டு இருக்கோம், எந்த வேட்பாளரும் சந்தேகத்தை எழுப்பல, இவர் மட்டும் தான் சந்தேகத்தை எழுப்புறாரு அப்படின்னு சொன்னோடனே ஏடிஆர் அமைப்பின் சார்பாக ஆஜரான பிரசாந்த் பூஷன் அவர்கள் இது மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்க, மக்கள் ஆட்சேபணம் வைக்கிறாங்க, இதை விசாரிக்கணும் அப்படி சொல்லும்போது, இல்லை ஏற்கனவே இவிஎம் வழக்கில் இதே மாதிரி தான் இவங்க வழக்கு போட்டு தோத்து போனாங்க, உச்சநீதிமன்றம் இவிஎம் நம்பலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த வழக்கு வேற இந்த வழக்கு வேற அப்படின்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் அவர்கள் சொல்லும்போது ஏன் இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, கண்டிப்பாக விசாரிக்கணும், ஏன் நீங்க ஃபார்ம் 17C ஃபார்மை உடனடியாக உங்கள் வெப்சைட்டில் வெளியிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்ட உடனே ஆடி போயிருச்சு இந்த தேர்தல் ஆணையம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒகேஷன் பெஞ்ச் மே 24ஆம் தேதி தான் விசாரிக்கணும் அப்படின்றத சந்திரசூட் அவர்கள் அன்றைக்கே எடுத்தாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அதுவும் கோர்ட் நேரம் முடிஞ்சிருச்சுங்க, சந்திரசூட் அவர்களுடைய பெஞ்சோடைய நேரம் வந்து முடிஞ்சு, அவங்க வீட்டுக்கு கிளம்பலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் சந்திரசூட் அவர்கள் நான் இந்த வழக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி 4:10, அதாவது சாயந்தரம் 4:10க்கு இந்த வழக்கு விசாரணையை எடுத்திருக்கிறாரு. அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வரைக்கும் நீட்டிக்கிட்டே போச்சு. இந்த வழக்கில் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக இன்னொரு வழக்கறிஞர் ஆஜரானார். அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்த பிரசாந்த் பூஷன் எதையாவது ஒரு நினைப்பார், அதை உடனே ஒரு மனுவாக போடுவார், அதையும் இந்த உச்சநீதிமன்றம் உடனே விசாரிக்குது, அது என்னங்க பிரசாந்த் பூஷனுக்கு மட்டும் சிறப்பு சலுகை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை மிரட்டும் தொனியில் கேள்வி கேட்க உடனே கோவப்பட்ட சந்திரசூட் அவர்கள், அது எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், இது தப்பான குற்றச்சாட்டு, ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, ஒரு பிரச்சனையில் கோர்ட்டை தலையிட்டு தான் ஆகணும் அப்படின்னா நாங்கள் தலையிட்டு தான் ஆவோம், அந்த பிரச்சனையை யார் கொண்டு வராங்கன்னா நாங்கள் பார்க்க போகிறது கிடையாது, அது எப்படிப்பட்ட பிரச்சனை அப்படின்றத நாங்கள் பார்ப்போம், இந்த பிரச்சனையில் விடிய விடிய விசாரணை நடக்கணுமா, இரவு முழுவதும் கோர்ட்டை செயல்படணுமா, கண்டிப்பாக விடிய விடிய கூட நான் விசாரிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமான ஒரு வாதத்தை சந்திரசூட் அவர்கள் வச்சாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்ம் 17C உடனடியாக வெளியிடணும் அப்படின்றதான் சந்திரசூட் அவர்கள் வச்ச ஒரு வாதமே. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது எப்படிங்க உடனே முடியும், எல்லா பூத்துலேருந்து எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சந்திரசூட் அவர்கள் சூப்பரான பாயிண்ட்டை சொன்னார். என்னன்னா, அந்த காலத்தில் தான் நம்மளுக்கு வந்து ஃபார்ம்லாம் வந்து தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு வர்றதுக்கு லேட் ஆகும், பேப்பரில் எழுதுவாங்க. இந்த காலத்தில் ஆப் இருக்குல்ல, அந்த ஆப்பில் ஒவ்வொரு போலிங் பூத் ஆஃபீஸருமே எல்லா டேட்டாவையும் அன்னைக்கு சாயந்தரமே அப்லோடு பண்ணிடுறாரு. அப்படி இருக்கும்போது அதை ஏன் உங்கள் வெப்சைட்டில் உடனே நீங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. உடனே அதுக்கெல்லாம் டைம் வந்து ஆகும், எல்லா டேட்டாவும் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எப்படி எஸ்பிஐ சொன்னாங்க, எங்களுக்கு டைம் ஆகும், பேப்பரில் இருக்குது, அதெல்லாம் வந்து எங்களால் வெளியிட முடியணும். அதே வாதத்தை தேர்தல் ஆணையமும் நேற்றைக்கு கோர்ட்டில் வச்சாங்க. உடனே சந்திரசூட் அவர் என்னமா சொன்னார், சரி அன்னைக்கு ஃபுல்லாக வரதுக்கு உங்களுக்கு லேட் ஆயிரும், அடுத்த நாள் இருக்குல்ல, அடுத்த நாள் வெளியிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் முழிச்சிட்டாங்க இந்த தேர்தல் ஆணையம். உடனே சந்திரசூட் அவர்கள் என்ன உத்தரவு தெரியுமா போட்டாங்க, உங்களுக்கு 7 நாள் டைம் தர்றேன், இந்த 7 நாளில் ஏன் நீங்கள் 48 மணி நேரத்தில் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை அதே போல் ஓட்டு போட்டவர்களுடைய எண்ணிக்கையை வெளியிடலை அப்படின்ற காரணத்தை எனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. ஏன்னா இந்த ஃபார்ம் 17C பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்கன்ற அந்த டீட்டெயில் வந்து உடனே ஆப்பில் வந்து ஏறிடும், அதை உடனே வெளியிடலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் வெளியிடாமல் மறைச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஊழல் அப்படின்றதான் பொதுமக்களுடைய ஏடிஆர் அமைப்புடையும் குற்றச்சாட்டாகவே இருந்துச்சு.